Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனையால் தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். தூக்கம் வந்தும் உன்னால் தூங்க முடியவில்லை. ஏதோ ஒரு அழுத்தம் உன் மனதிற்குள் அழுத்திக் கொண்டிருக்கிறது. புரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறாய். தங்கமே, கவலைப்படாதே. நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகுது. நீயே ஆச்சரியம் அடைவாய். வா தங்கமே, இதை கேட்டுட்டு மகிழ்ச்சியோடு, சந்தோஷமாக, மன நிறைவோடு, நம்பிக்கையோடு, நிம்மதியோடு தூங்கு. தங்கமே, வாழ்க்கையில் அனைத்தையுமே இழந்துவிட்டு கோடி கோடியாய் கடன் பெற்று சந்தோஷம் இல்லாமல் மனம் வெறுத்து உள்ள குமுறலோடு இருக்கும் என் அன்பு குழந்தையே, கலங்காதே, புலம்பி தவிக்காதே. அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க உன் சாயப்பா உன்னுள்ளேயே இருக்கிறேன் தங்கமே. இதோ உன்னோடு தானே இப்போது பேசிக்கொண்டே இருக்கிறேன். வலிகள் சூழ்ந்த சூழலில் இப்போது இருக்கிறாய். கவலைப்படாதே, அதிர்ஷ்டத்தோடு காத்துக்கொண்டு நான் இருக்கிறேன் உனக்காக. வெகு நாட்களாக நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை சேரும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. கவலை கொள்ளாதே, அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு. கண்மணியே, எதற்கும் பயப்படாதே. இதோ உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையுமே போக்கி உனக்கான அந்த சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க நான் வந்துள்ளேன். பொறுமையோடு நம்பிக்கையோடு உனக்குள் இருக்கும் உன் சாயப்பாவை மனதார நினைத்து காத்து கொண்டிருப்பாய். நிச்சயம் உன் சாயப்பா உனக்கானவற்றை கொண்டு வந்து சேர்ப்பேன் தங்கமே. இது நடந்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு இரு. இந்த உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்து விடலாம் என்று இரு. உள்ளத்தாலும் உடலாலும் கடினமாக உழைத்து விடு. உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. நான் இல்லாத இடம் எங்குமே இல்லை தங்கமே. எப்படியாவது உனக்காக நான் தோன்றி விடுவேன். உனக்கு பிடித்த நபராக வந்து உனக்கு நல்லது செய்வேன், சொல்வேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது என் முனி உன் வாயிற்கதவை தட்டி வரப்போகிறது. தங்கமே, உன் அன்பை புரிந்து கொண்டு உறவுகள் உன்னை விட்டு சென்ற உறவுகள் உன்னை தேடி வரப்போகுது. உன் வாழ்க்கையே ஒரு போராட்டக் களம். அந்த போராட்டக் களத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட வேதனைகளிலிருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக இந்த சாயப்பா ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் உயரப் போகிறாய், அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். நான் உன்னை வழி நடத்தி செல்லப் போகிறேன். நான் உனக்கு வழிகாட்டப் போகிறேன். நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். அதுவரை பொறுமையாக இரு. உன் சாயப்பா உன் கூட நான் இருக்கிறேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும். இதை நீ நன்கு தெரிஞ்சுக்கோ. உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடனும் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்தவரையில் உதவி செய். ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது நல்லதுதானே. நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயம் நடக்கும். காலம் கடந்த நாளும் நீ விரும்பிய காரியத்தை நான் தருவேன். நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமையை மட்டும் செய். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக வரும். ஏன் நாளை காலை விடியலிலேயே வந்து சேரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் என் பிள்ளையானே நீ பயப்பட தேவையில்லை. நீ நினைக்கும் எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் கிடைக்கும் என்று நம்பு. உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறார்கள் பார். உன் போராட்டம் எப்படியெல்லாம் அதிசயத்தில் முடியப் போகிறது என்று பார். உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அனைத்தையும் நான் ஜெயமாக்குவேன். உறுதியாக நம்பு. யார் விட் யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையை உன்னை நான் என்றும் நான் கைவிட மாட்டேன். உன்னிடம் உண்மையாக உயிராய் இருக்குது உன் அன்பு. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிப்புக்கு எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும் போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்துவிடு. வாழ்க்கை சிறப்பாகும், மிகச் சிறப்பாகும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை தங்கமே. நம்பிக்கையோடு போராடு. நீ நினைப்பது நடக்கும். உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் இருக்கிறேன். தராசுக்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்து விடும். அப்படித்தான் தங்கமே, சில மனிதர்கள் தானாய் கிடைத்த பொக்கிசங்களை தொலைத்து விட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகத்தில் என் பிள்ளையான நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அனைத்தையும் பார், வேடிக்கை பார், சகித்துக்கொள், பொறுத்துக்கொள், நம்பிக்கையோடு இரு. நல்ல எதிர்காலம் உனக்கு தொடங்கிவிடும். கவலையை விடு. உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அறுவடை நாளும் எழுதப்பட்டு விடுகிறது. அதனால் உறவை கண்டு மயங்காதே, பிரிவு கண்டு வருந்தாதே. இருக்கும் வரை நிஜமாக நேசி, நிஜத்தை நேசி. இல்லாமல் போனால் நினைவுகளை நேசித்துவிடு. நெஞ்சம் இருக்கும் வரை நேசிக்க மறக்காதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய், தடுமாறுகிறாய்? நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் தரப்போகிறேன். இதுதான் உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.